ஓகே ஓகே, சரி. அமைதியா இருந்தா தான் மிக்கி வருவாங்க. கூப்பிட்டுலாமா? கூப்பிட்டுலாமா? சரி, ஃபோன் பண்ணி கூப்பிடலாமா? எப்படி சும்மா கூப்பிட்டுலாமா? ஃபோன் பண்ணி கூப்பிடணுமா? ஓகே ஓகே, அந்த பாரு.
ஹலோ ஹலோ, யார் பேசுறது? நான் தான். என்ன, நான் வரணுமா? ஓகே ஓகே, நான் வர்றேன் இப்போ. ஓகே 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 ஓகே, வர்றேன் வர்றேன். Hello, super super super. உங்களை எல்லாம் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், சந்தோஷமாக்குது. அல்ல, சந்தோஷமாக்குது, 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 சந்தோஷமாக்குது. ஐயா ஐயா ஐயா, தோத்துறங்க ஐயா, தோத்துறங்க ஐயா, தோத்துறோம் ஐயா. நானு என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
ஓ, உன் பேரு, ஃப்ரெண்டு பேரு
என் ஃப்ரெண்டு பேரு டாமி.
சாமியா?
ஆமாங்க ஐயா, டாமி.
அப்படியா? வல்லு வல்லுன்னு கத்தி மாதா.
என் பேர் என்ன தெரியுங்களா? என் பேர் ஜெரி.
ஜெரியா?
ஆமாங்க ஐயா.
அப்போ நேத்து வந்தது
அது பேரு மிக்கி.
மிக்கியா?
ஆமா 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 ஆமாங்க ஐயா.
ஓ, ஜெரியும் டாமியும் வந்திருக்கீங்களா?
இப்ப வர சொல்லட்டுங்களா?
ஓகே ஓகே, கூப்பிடுங்க.
நீங்க டாமி டாமின்னு சொல்லி கூப்பிட்டீங்கன்னா என் டாமி வேகமா வந்துருவா. பாருங்களேன், இப்ப பாருங்க. Ready, 1 2 3 start. Tommy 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 Tommy.
Super super super, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமா, சூப்பரா இருக்கு.
ஆமா, ரொம்ப நல்லா இருக்குது. ஏ டாமி, நீ சூப்பர்.
ஆமா மிக்கி, ரொம்ப சூப்பரா இருக்குது, சூப்பரா இருக்குது. Super super.
Tommy, Mickey, நீ எப்படி இருக்கிற? என்ன நீ ரொம்ப நேரமா கழிச்சு வர்ற நீ?
ஆமா, நீ மட்டுமா? நீ தானே லேட்டா வந்த. போ.
ஆமா, நீ இப்போ எங்க வந்திருக்கிற?
நானு நேத்தே வந்துட்டேன், நீ இன்னைக்கு தான் வர.
இருப்பா, என்னப்பா நம்ம நேத்து சொல்லி கொடுத்தது எனக்கு சொல்லிக் கொடு, எனக்கு சொல்லிக் கொடு. சரி, நேத்து என்ன சொல்லி கொடுத்தாங்க எனக்கு சொல்லிக் கொடு.
ஆமா ஆமா, என்ன சொல்லி கொடுத்தாங்க? என்ன சொல்லி கொடுத்தாங்க? ஆமா ஆமா ஆமா, நான் சொல்லட்டா? நீ சொல்லுவியா? திருப்பி சொல்லுவியா?
நான் திருப்பி சொல்றேன் பாரு.
சமாதானம் பண்ணுகிறவர்கள்
சமாதானம் பண்ணுகிறவர்கள்
பாக்கியவான்கள்,
பாக்கியவான்கள், அவர்கள்
அவர்கள் நம்பியூரை
நம்ம என்னடா பொய் சொல்ற? நம்பியூரா வரும், என்னமோ வேற என்னமோ வருமே, நீ என்னமோ பொய் சொல்ற.
ஐயா ஆமா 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 ஆமா, இருங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் கேட்டு சொல்றேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேத்து ஒரு வசனம் சொல்லி தந்தாங்க தானே, அதை நீங்க சொல்லுவீங்களா? ஓகே ஓகே, எங்க சொல்லுங்க பார்க்கலாம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேசத்தை ஐயோ சாரி சாரி, தேவனை, தேவனுடைய அப்புறம் என்னது பிள்ளைகளை, ஐயோ இல்ல புத்திரரை, அப்புறம் சந்தோஷமா இருப்பாங்களா எனப்படுவார்கள். ஆமா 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 ஆமா,
என்னடா உனக்கே தெரிய மாட்டேங்குது, என்ன நீ அவங்க கிட்ட கேட்டு சொல்ற? ஆமா என்னடா,
அடே நான் இப்ப சொல்றது நீ கேளு. சொல்லிட்டா? சமாதானம் பண்ணுகிறவர்கள்,
நீ சொல்ல மாட்டியா? நீ சொல்லு.
சமாதானம் பண்ணுகிறவர்கள்
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய
பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
ஓ சூப்பர் புத்திரர் எனப்படுவார்கள். ஆமா, இது எங்க இருக்குது? சரி,
பைபிள்ல தான் இருக்குது.
பைபிள் இருக்குது எனக்கு தெரியும். ஆனா இந்த வாசனை எங்க இருக்குது?
அது வந்து அது வந்து அது வந்து ஐயா நீங்க சொல்லுங்க, காதுல சொல்லுங்க. தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு. ஏய் ஏய் டாமி டாமி டாமி, அது புதிய ஏற்பாடுல இருக்குது.
புதிய ஏற்பாடுல இருக்கிறாங்க தெரியாதா? புதிய ஏற்பாடுல எங்க இருக்குது?
ஆமா இல்ல இரு வரேன் வரேன். ஐயா சொல்லுங்க, புதிய ஏற்பாட்டுல. தெரிஞ்சு தெரிஞ்சிருச்சு. ஏய் டாமி டாமி, புதிய ஏற்பாட்டுல முதல் புத்தகத்துல முதல் புத்தகத்துல முதல் புத்தகத்துல என்னது? ஐயா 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 ஐயா, நல்லா சொல்லுங்க. எங்க? தெரிஞ்சிருச்சுங்க தெரிஞ்சிருச்சுங்கய்யா. டாமி, மத்தேயு
மத்தேயு
5ஆம் அதிகாரம்
5ஆம் அதிகாரம்.
990 40. ஐயா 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 ஐயோ ஐயோ ஐயோ, இருங்க, என் ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறேன், என் ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறேன். ஹலோ ஃப்ரெண்ட், நீங்க சொல்லுங்க, அந்த வசனம் எங்க இருக்கு? மத்தேயு 5ஆம் அதிகாரம், சூப்பர், 90வது வசனம். ஐயோ
உன்னைய என்ன சொன்ன வசனம் கூட உனக்கு சரியா சொல்ல தெரியலையா? ஐயோ, உன் கூட ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு உன்னை பாரு ஒரு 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 குத்து குத்துன்னு வச்சு.
ஐயோ, அடிக்காத ஐயா அடிங்க.
பொண்ணு குத்து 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 குத்து.
ஐயா ஐயா ஐயா, இரு, நானே சொல்றேன், நானே சொல்றேன். ஆமா, எல்லாரும் சேர்த்து சொல்லுவோம். Okay okay. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அப்புறம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
Super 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 super. சரி சரி சரி, நான் இந்த வசனம் சொல்லிடுறேன். சரி, ப்ளீஸ் ப்ளீஸ். சரி,
ஓகே ஓகே ஓகே.
ஓகே. எனக்கு இப்ப சொல்றேன் நானு. என்ன சொல்றேன்னா, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் அவர்கள் அவர்கள்.
ஐயோ மறந்துட்டியாடா டே, என்னடா நீ போடா. என் ஃப்ரெண்டுன்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்க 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 வெக்கமாக்குறதுப்பா.
ஐயோ, டேய், ஒரே ஒரு தடவை சொல்லிக் கொடு, ஒரே தடவை சொல்லிக் கொடு. சரி சரி சரி, நான் இப்ப சொல்றேன். Okay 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 okay, super super super. Okay, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய தேவனுடைய அக்கா அக்கா அக்கா, உங்களுக்கு தெரியுமா? அக்கா அக்கா, அண்ணா அண்ணா, உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு கொடுங்க.
என்னடா உன்னை ஏன் இப்ப பாரு, உன்னை ஓங்கி ஒரு அரை
ஐயோ, அடிக்காதுடா, அடிக்காதடா, அடிக்காதடா. இல்ல இல்ல, நானே சொல்றேன், நானே சொல்றேன். ஓகே ஓகே, அங்க பார்த்து சொல்றேன், அங்க பார்த்து சொல்றேன் பாரு. ஓகே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் அவர்கள் அவர்கள். அச்சோ, தேவனாலே தேவனாலே வா. ஐயோ, ஏய் ஏய் ஏய், ப்ளீஸ் ப்ளீஸ், ஹை ஏ ப்ளீஸ், ஏ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா எனக்கு? ஒரு டைம் சொல்லி கொடுங்க. நீங்க சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். ஓகே ஓகே, இப்ப சொல்றேன் பாருங்க. இப்ப பாருங்க எவ்வளோ ஸ்பீடா சொல்லிட்டா. Okay, ready, 1 2 3 start. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள்.
என்னடா நீ பேசுற? கொஞ்சம் மெதுவா சொல்ற, மெதுவா பேசுற.
ஓகே ஓகே, நான் இப்ப சொல்றேன் பாரு. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கிய. ஒண்ணுங்க கொஞ்சம்
கொஞ்ச நேரம் சிரிச்சுட்டு பேசுறானே, இப்படியாடா பேசுறது?
சமாதானம் பண்றவங்க பாக்கியவா தேவனுடைய.
உன்னைய மட்டை வெளுத்துருவேன், சிரிக்காம கொஞ்சம் அமைதியா. என்னடா கொஞ்சம் சோகமா பேசு நல்லா.
சரி சரி, இப்ப பாரு, கரெக்டா சொல்லு.
டேய், என்ன நீ பேசுற? நல்லா சொல்லி கொடுற, என்னடா சொல்ற?
நான் எப்படிதான் சொல்றதுன்னு தெரியலையே. என்ன சொல்றது? சரி, இப்ப சொல்றேன் பாருங்க. ஆ சரி சரி, இப்ப சொல்றேன் பாருங்க. ஓகே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். சூப்பர்.
எல்லாரும் கரங்களை தட்டுங்க, கரங்களை தட்டுங்க. Wow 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 wow, super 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 super, சூப்பரா இருக்குது. ஆஹா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதனால ஒரு பாட்டு ஒண்ணு போட்டுருவோம். சூப்பரா. Thank you thank you thank you.
நான் இப்ப பாட்டு போடுறேன் பாருங்க. என்னோட சேர்ந்து எல்லாம் நீங்களும் ஆட போறீங்க, நான் ஆட போறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாரும் சேர்ந்து ஆட போறோம். Are you ready?
ஆமா, எல்லாருக்கும் ரெடி. 1 2 3 ஸ்டார்ட். டேய் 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 டேய், சரி, என்னடா என்ன பாட்டு போட மாட்டேங்கிறாங்க? எனக்கு கஷ்டமா இருக்குதுடா. பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு தூக்கமா வருது. ஐயா ஐயா, தயவு செய்து சொல்றேன்.
ஐயா ஐயா, தயவு செய்து சொல்றேன், பாட்டு போட சொல்லுங்க ஐயா. ஐயா பாட்டு போட சொல்லுங்க. ஐயா பாட்டு போட சொல்லுங்க. ஐயா பாட்டு போட சொல்லுங்க.
டேய் டேய் தம்பி, சீக்கிரம் இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. ஒன்றும் பயப்படாத பயப்படாத. நம்ம ரெண்டு பேரும் இப்போ ஆ ஆ டேய்
ஏய் மேனி, எங்கடா இருக்கிற மேனி? சீக்கிரம் பாட்டு போடு.
சூப்பர் சூப்பர். ஆமா, உருட்டுங்க உருட்டுங்க உருட்டுங்க. சூப்பர். சாத்தா உருட்டுறான் பாரு.
ஏ தேனி சாவட்டுவே.
சாத்தா உருட்டு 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 உருட்டுவான்.